தினமும் ஒரு துண்டு தேங்காய் சாப்பிட்டால், தேங்காய் மென்று சாப்பிட்டால், தேங்காயை பச்சையாகவே மென்று சாப்பிடுவதால் ஒரு ஆரோக்கியமான உடலுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களும் தேங்காயில் காணப்படுகிறது. தேங்காய், இளநீர், எண்ணெய், பூ, பால் என ஒவ்வொரு நிலையிலும் மனிதருக்கு உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. எனவே தேங்காயை சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். வயிற்றுவலி குணப்படுத்தும். தினமும் சிறிது தேங்காயை மென்று சாப்பிடுபவர்களுக்கு குடலில் உள்ள புழுக்களை நீக்கவும் மலச்சிக்கலை போக்கவும் பயன்படும். வயிறு உப்புசம், வயிற்றுப்புண், வயிற்றுவலியை குணப்படுத்தும். தேங்காயில் புரதம் மற்றும் செலினியம் சத்துக்கள் அதிகம் உள்ளது. இவை முடி உதிர்வது, முடி அடர்த்தி குறைதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படாமல் தடுக்கும். தைராய்டு தைராய்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகச்சிறந்த உணவாக விளங்கும் தேங்காய், தைராய்டு அதிகமாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி அதை சரிப்படுத்துகிறது. சரியாக சாப்பிடாதது, மன அழுத்தம் மற்றும் மோசமான வாழ்க்கை முறையால் பலருக்கு இளம் வயதிலேயே தைராய்டு பிரச்சனைகள் உருவாகின்றன. எனவே தேங்காய் தைராய்டு பிரச்சனையை போக்கும் சிறந்த உணவு என்று கருதப்படுகிறது. தலைமுடி உதிர்வை தடுக்க தேங்காயில் புரதம் மற்றும் செலினியம் சத்து அதிகம் நிறைந்துள்ளது. பச்சை தேங்காயை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு இந்த இரண்டு சத்துக்களும் உடலுக்கு கிடைக்கப்பெற்று தலைமுடி அடர்த்தியாக வளர உதவுகிறது. முடி உதிர்வு ஏற்படுவதை வெகுவாக குறைக்கிறது. மேலும் இளநரை ஏற்படுவதை தடுத்து பளபளப்பான அடர் கருப்பு நிறம் கொண்ட முடி வளர தேங்காய் துணை புரிகிறது. எலும்புகள் வலுப்பெற தேங்காயில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்களும் அதிகம் நிறைந்துள்ளன. தினமும் காலையில் சிறிதளவு புதிய பச்சை தேங்காயை மென்று தின்பதால் உடலுக்கு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் கிடைத்து எலும்புகள் மற்றும் பற்களை வலுவடையச் செய்கிறது. எலும்புகளை வலிமைப்படுத்தி எதிர்காலங்களில் ஆஸ்டியோபோரோசிஸ் நோய் ஏற்படாமல் காக்கிறது. மேலும் பற்களுக்கு பளபளப்பு தன்மையையும் கொடுக்கிறது. இளமையான தோற்றம் பெற அளவுக்கு மீறிய உடல் உழைப்பில் ஈடுபடுபவர்களுக்கு இளம் வயதிலேயே உடலளவில் முதுமையான தோற்றம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்டவர்கள் தேங்காயை அடிக்கடி மென்று தின்ன வேண்டும். தேங்காயில் சைட்டோகைனின், கைனெட்டின், திரான்சீட்டின் போன்ற வேதிப்பொருட்கள் அதிகம் உள்ளது. இவை நமது இரத்தத்தில் ஆக்சிஜன் அளவை சரியாக பராமரித்து உடலுக்கு இளமையான தோற்றத்தையும் ஏற்படுத்துகிறது. தேங்காய் மருத்துவ பயன்கள். தேங்காய் மிகச்சிறந்த இரத்த சுத்திகரிப்பு பண்டம். தேங்காயின் மருத்துவத்தன்மை இருதயம், கல்லீரல், சிறுநீரக குறைபாடுகளை களையக்கூடியது. தாகம் தணிக்கவும் உடலின் சூட்டை தணிப்பதற்கும் இதைவிடச் சிறந்த ஒன்று இல்லை. சமனற்ற உடல் சூட்டினால் ஏற்படும் விக்கல்களை தேங்காய் நீரை பருகுவதால் தணிக்க முடியும். முற்றாத தேங்காய்களில் உடலுக்கு தேவையான புரோட்டீனும் குளுகோஸும் அதிகம்.
வாழைப்பழம், ஆப்பிள் பழங்களில் உள்ளதை விட அதிக புரோட்டீன் தேங்காயில் உள்ளது. இளம் தேங்காயின் குளிர்ந்த நீர் செரிமானத்துக்கு மிக மிக ஏற்றது. குழந்தைகளுக்கும் இதனை பருக கொடுக்கலாம். வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பாதையில் தொற்றுநோய் உள்ளவர்கள் நூறு இருநூறு மில்லி இளநீர் பருகினால் குணப்படும் வாய்ப்பு உள்ளது. சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து வீடியோவிற்கு லைக் செய்யவும். நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் செய்யவும்.